நம்ம நிறைய செவிவழி கதைகள், நாட்டுப்புற கதைகள்னு நிறைய பார்த்துருப்போம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு நாட்டுப்புற கதை. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததுனால உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இன்றைய காணொலிக்குள்ளே போகலாம். வணக்கம் and welcome to top 10 stories. நான் உங்கள் யமுனாகிரி. அது ஒரு மலை பிரதேசம். அங்கிருந்த ஒரு ஏரியின் அருகே மலைச்சரிவில் ஒரு விவசாய பண்ணை இருந்தது. அதில் ஒரு விதவை பெண்ணும் அவளுடைய மகன் வில்லியமும் வாழ்ந்து வந்தாங்க. வில்லியம் ஒரு வாலிபன். அவன் அந்த ஏரிக்கு அருகில் இருந்த பசுமையான புல்வெளிக்கு தன்னுடைய கால்நடைகளை ஓட்டிச் சென்று மேய்த்துவிட்டு மாலையில் வீடு திரும்புவது வழக்கமான ஒன்று. என்றும் போல அன்றும் கால்நடைகளை மேய்ச்சலுக்காக ஓட்டிச் சென்றான். ஏரியின் அருகில் உட்கார்ந்திருந்த வில்லியமின் காதிற்கு சலசலவென சத்தம் கேட்குது. திரும்பி பார்த்த வில்லியமுக்கு ஒரே வியப்பு. என்ன ஆச்சரியம்! அங்கிருந்தது ஒரு பெண். கொள்ளை அழகு. இறைவனின் படைப்பில் அப்படிப்பட்ட அழகை எந்த மனிதனும் கண்டிருக்க முடியாது என்பதைப் போல அலைகளற்ற அந்த ஏரிக்கரையில் உட்கார்ந்து தன்னுடைய கூந்தலை வருடியபடி இருந்தா. வில்லியம் பார்லி ரொட்டி துண்டையும் பாலாடை கட்டியையும் கையில் ஏந்தியபடி உற்று நோக்குவதை அந்த பெண்ணும் பார்த்துட்டா. நீர்ப்பரப்பில் வழுக்கியபடி வில்லியமை நோக்கி வந்த அந்த பெண்ணை வில்லியம் தொட முயற்சிக்கிறான். அதற்கு இடம் கொடுக்காத அந்த பெண் பின்னால் நகர்ந்தபடியே, கடினமானது உன்னுடைய ரொட்டி, மிகவும் கடினம் என்னை பிடிப்பது, இப்படி சொன்ன அந்த பெண் ஏரி நீருக்குள் குதித்து மறைந்து போனான். இதை பார்த்த வில்லியமுக்கு திடீர்னு வந்தா திடீர்னு போயிட்டாளேன்னு இருந்தது. அவனுடைய விதியை நினைத்து வருத்தப்பட்டான். ஏன்னா அவன் அந்த பெண்ணை பார்த்த மாத்திரத்திலேயே அவள் மேலே காதல் வயப்பட்டான். வீட்டுக்கு போனதும் தன்னுடைய அம்மா கிட்ட நடந்ததை எல்லாத்தையும் சொல்றான். அவளை மணக்கவும் அவள் மனதை ஈர்க்கவும் யோசனை கேட்கிறான். நன்றாக வறுபட்ட ரொட்டிக்கும் அவளுக்கும் ஏதோ ஒவ்வாமை இருக்க வேண்டும். அதனால்தான் அவள் வெறுத்து ஓடிவிட்டாள். அடுத்த முறை வறுபடாத ரொட்டியை கொண்டு செல் அப்படின்னு அவங்க தாயார் சொல்ல, அதன்படி வில்லியமும் மறுநாள் காலையில மலைக்கு மேல் சூரியன் வருவதற்கு முன்னரே கையில் வறுபடாத ரொட்டியுடன் கால்நடைகளை ஓட்டிக்கொண்டு ஏரியை நோக்கி புறப்பட்டான் வில்லியம். மணிக்கணக்கில் காத்துட்ருக்கான். சூரியன் உச்சியிலேறி சுட்டெரிக்குது. மெல்ல மெல்ல பிற்பகலும் முடிய போனது. ஏமாற்றத்துடன் வீடு நோக்கி காலடி எடுத்து வைத்தான் வில்லியம். திடீர்னு சூரிய ஒளியில் மின்னுகின்ற தண்ணீரிலிருந்து மேல் நோக்கி தோன்றினா அந்த ஏரி பெண். முந்தைய நாளை விட மிகவும் அழகா இருந்தா. வில்லியம் தான் கொண்டு வந்திருந்த வறுபடாத ரொட்டியை கொடுக்கிறான். அவளோ தன்னுடைய தலையை நளினமாக அசைத்து வேண்டாம் அப்படின்னு சொல்றா. வறுபடாதது உன்னுடைய ரொட்டி, விரும்பவில்லை நான் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு ஏரி தண்ணீரில் குதித்து மறைந்து போயிட்டா. ஆனால் இம்முறை வில்லியத்துக்கு ஏதோ இனம் புரியாத சந்தோஷம். காரணம் என்னன்னா, இந்த முறை அந்த ஏரி பெண் வில்லியமை பார்த்து அர்த்தத்தோடு சிரித்தபடி மறைந்து போனான்.
நடந்தது எல்லாம் தன் தாயிடம் சொல்றான் வில்லியம். இந்த முறை லேசாக வறுப்பட்ட ரொட்டியை கொண்டு செல்லும்படி அவனுடைய தாய் சொல்றாங்க. தன்னுடைய தாயின் யோசனைப்படி மறுநாள் விடியும் முன்பே அரைக்குறையாக வறுப்பட்ட அந்த ரொட்டியை எடுத்துக்கிட்டு ஏரியை நோக்கி புறப்படுறான் வில்லியம். ஏரி கரையின் அருகில் நின்று அந்த தண்ணீர் பரப்பை பார்த்தபடியே நிற்கிறான். அங்கு மேய்ச்சலுக்காக விடப்பட்டிருந்த வெள்ளாடுகளும் செம்மறி ஆடுகளும் கனைத்து கொண்டிருந்தது. பசுக்கள் எல்லாம் அங்கிருந்த பாறையின் நடுவில் அங்கேயும் இங்கேயுமா திரிந்தபடி இருந்தது. வெயில் அடித்தது, மழையும் பெய்தது. எதனாலும் வில்லியமின் கவனத்தை கலைக்க முடியல. முற்பகல் பிற்பகலானது, பிற்பகல் மாலையானது. ஏரியில் மழையால் ஏற்பட்ட குமிழ்களும் அலைகளும் தவிர வேற எதையும் பார்க்க முடியல. இருள் படரத் தொடங்கியது. வில்லியம் மிகுந்த ஏமாற்றத்திற்கு ஆளாயிட்டான். கடைசியாக வேகமாக ஒரு பார்வை பார்த்தான். அப்பொழுது திடீர்னு கன்னங்கள் ரெண்டும் சிவக்க அந்த அழகிய பெண் ஏரியின் நீர்ப்பரப்பிலிருந்து மேலே தோன்றினாள். முன்பை விட அழகாக இருந்தாள். ஏரியிலிருந்து தன்னை நோக்கி வருவதை பார்த்த வில்லியம் தன்னுடைய கையில் இருந்த லேசாக வறுப்பட்ட ரொட்டியுடன் ஏரியிலிருந்த குளிர்ந்த நீருக்குள் இறங்கினான். அவளை நோக்கி நெருங்கி போனான். இம்முறை அவனுடைய அன்பளிப்பை புன்முறுவலுடன் ஏற்றுக்கொண்டா அந்த ஏரி பெண். தன்னுடைய கரம் பற்றி மேலே அழைத்து செல்லவும் அனுமதித்தா. வில்லியத்துக்கு பேச்சே வரல. சிவந்த கன்னங்களுடன் குனிந்த தலை நிமிராம அவளுடைய பாதங்களை பார்த்தபடியே நடந்தான். அவளுடைய இடது கால் செருப்புல வார் ஒன்று அறுந்திருந்ததை பார்த்தான். அவளுடைய பழுப்பு நிற கண்களை பார்த்து, ஏரி பெண்ணே, நீ என்னுடைய மனைவியாக வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இதில் உன்னுடைய விருப்பம் என்ன அப்படின்னும் கேட்கிறான். முதலில் அந்த ஏரி பெண் எதுவும் பேசாம அமைதியா இருக்கிறாள். வில்லியம் மீண்டும் மன்றாடி கேட்டுக்கொண்டதுக்கப்புறம் கடைசியில அவள் இணங்கி ஒரு நிபந்தனையோட திருமணத்துக்கும் சம்மதிக்கிறாள். அது என்னன்னா, அவசியமில்லாமல், அதாவது தேவைப்படாமல் 3 முறை என்னை அடித்தால் நான் உன்னை விட்டு விலகி விடுவேன், நிரந்தரமாக பிரிந்து விடுவேன் அப்படின்னு சொல்றான். தேவையில்லாமல் 3 முறை அடிக்கும் வரை நான் உன்னுடன் வாழ்வேன் அப்படின்னும் சொல்றான். வில்லியம் உறுதியோட சொல்றான், நான் உன்னை ஒருபோதும் அடிக்க மாட்டேன், அதைவிட எனது 2 கைகளையும் வெட்டி கொள்வேன் அப்படின்னு. அவள் சிரித்தபடி அவனுடைய பிடியிலிருந்து விலகி ஏரிக்குள் குதித்து மறைந்து போனான். வில்லியம் தன்னை பரிகாசம் செய்து ஏமாற்றி விட்டாலோ, இனி திரும்பி வரமாட்டாளோ அப்படின்னு நினச்சி மிகுந்த சோகத்தில் அந்த ஏரியிலே மூழ்கி இறந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஏரியின் மீது இருந்த ஒரு உயரமான பாறையின் மீது ஏறி கீழே குதிப்பதற்கு தயாராக இருந்தான். அப்போது வில்லியமை ஒரு குரல் தடுத்து நிறுத்தியது. வேண்டாம் துணிச்சலான இளைஞனே, நில். வில்லியம் யார் என்று திரும்பி பார்த்தான். தலை நரைத்த பெரியவர் ஒருவர் அரசனை போல் கம்பீரமாக இருந்தார். அவருக்கு பின்னால் 2 அழகிய பெண்கள் இருப்பதையும் பார்த்தான். மூவரும் ஏரிக்குள்ளிருந்து தான் வந்திருக்கணும் அப்படின்னு வில்லியம் நினைச்சான். கீழே இறங்கி அந்த பெரியவரின் பக்கத்துல வந்தான். அப்பொழுது அந்த பெரியவர் சொன்னாரு, என்னுடைய மகள்களில் ஒருத்திய நீ திருமணம் செய்து கொள்ள விரும்புகிற. நான் எதிர்க்க போவதில்லை, ஏனென்றால் அவளுக்கும் விருப்பம் இருக்கிறது. ஆனால் இந்த இருவரில் யாரிடம் திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்திருந்தாய் என்று நீ சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அவனுக்கு போன உயிர் திரும்பி வந்ததைப் போல இருந்தது. அவனுடைய ஏரி அழகியை அடையாளம் காட்டுவதில் என்ன சிரமம் இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சான். ஆனால் நிமிர்ந்து இருவரையும் பார்த்த பிறகு குழப்பத்திற்குள்ளானான். அந்த பெண்கள் இருவரும் ஒரு ரோஜா பூவின் இரு இதழ்களைப் போல இருந்தாங்க. இதற்கப்புறம் வில்லியம் தன்னுடைய காதலியை அடையாளம் கண்டு திருமணம் செய்தானா? கதையில வேற என்னெல்லாம் நடந்ததுன்னு அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யமுனகிரி. நன்றி, வணக்கம்.